அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இந்த வள்ளலார் பணியகம் கடந்த 4 வருடம் அல்லது 5 வருடங்களுக்கு முந்தி தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் பேமா அவர்கள் மூலமும் அதன் செயலாளர் ஐயா வெங்கட்ராமன் அவர்கள் மூலமும் தமிழகத்தின் 19ஆம் நூற்றாண்டின் மறுமலர்ச்சி மூலவர் வள்ளலார் என்ற ஒன்றை முதன் முதலில் சிதம்பரம் நகரில் ஆரம்பித்தனர். அதில் நானும் பங்கேற்றேன். அப்பொழுது நமது பெண்ணாடம் அறநிலையத்தினுடைய தலைவர் முத்துஜோதி அவர்கள் எழுதிய ஜீவகாருண்ய ஒழுக்கம் சமஸ்கிருத தமிழ்படுத்திய அவருடைய நூலை ஒரு 50 நூல் அந்த விழாவில் நாம் எல்லோருக்கும் வழங்கினோம். அப்படி ஆரம்பித்த இந்த வள்ளலார் பணியகம் அடுத்து தஞ்சை நகரிலும் ஒளி தொடங்கியது. அங்கும் நாங்கள் சென்றிருந்தோம். இங்கு நானும் திருவாளர் முருகன் அவர்கள் மட்டும்தான் இந்த வள்ளலார் பணியகத்தில் முதன் முதலில் இங்கு இருந்தோம். இன்று திரளான இந்த சன்மார்க்க பெரியோர்கள் கூட்டத்தை பார்க்கும் பொழுது உண்மையில் எனக்கு பெருமையாக இருக்கிறது. சற்று முன் இங்கே வானவில்லும் தோன்றித்து எத்தனை பேர் கவனித்தார்கள் என்று தெரியவில்லை. இந்த வள்ளலார் பணியகம் சிறந்து ஓங்குவதற்கு அது ஒரு எடுத்துக்காட்டாக இங்கு ஒரு வானவில் அமைந்திருந்தது. அது மிக சிறப்புக்குரியது. அடுத்ததாக என்னுடைய கவிதை மட்டும் வாசிக்கிறேன். இரக்கம் ஒருவில் என் உயிர் ஒருவும் என்ற வள்ளலார் வாழ்ந்த தமிழ்நாட்டில் உறக்க சொல்வோம், உயிர் இரக்கத்தையே ஒன்றாய் ஒன்றுவோம், பறக்க தெரிவிப்போம், பயந்தந்து பரவுவோம் தயவுடனே, கிறங்கிய உருக்கத்தால் அருள் பெறலாமே கிழமை செவ்வாயிலே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. திருவருட்பிரகாச வள்ளலார் துவங்கிய திருக்குறள் வகுப்பு உருவாக்கி நடத்துவோம் உலகமெதில் உணர்வு பெற்றிட. இரும்பு மனமும் இலகி இறைவனை நாடவே இன்பமுறலாம். துரும்பும் துலங்கிடும் தூய்மை அடைந்திடும் முப்பால் படிப்பதால். கரும்பென இனிக்க கரணமும் விளங்கிடும் களிப்பும் மிகுமே. பெரும்பயன் தந்திடும் பேரருள் வாய்த்திடும் குறள் கற்றிடவே. விரும்பிய வரவேற்போம் வேண்டுவோம் வகுப்பினை வெற்றி பெறவே. வருங்கால தலைமுறை வாழ்த்த விளங்க குறள் வகுப்பு நாட்டுவோமே. மருதூர் வள்ளல் திருவருட்பா மதித்து கற்போம் மாண்புறவே.
இன்னும் ஒரு செய்தி, முதன் முதலில் இந்த வெட்டவெளி போராட்டத்துக்கு நாங்கள் நால்வர்கள் போயிருந்தோம். அதில் ஐயா பெண்ணாடம் பஞ்சநாதன் அவர்கள் வந்திருந்தார். நாங்கள் 4 பேர் தான் அந்த இணை ஆணையரை பார்த்தோம். அதற்கு முன் வெட்டவெளி என்றால் யாருக்கும் புரியல. இன்று உலகெங்கும் வெட்டவெளி தத்துவம் மேலோங்கி இருக்கிறது. அது இந்த அரசாங்கம் தவறாக செய்ய முனையும் அந்த திட்டத்தை அந்த வடலூர் பெருவெளியில் செய்யாமல் வேறு ஒரு இடத்தில் செய்வதற்காக ஐயா வெங்கட்ராமன் போன்றவரெல்லாம் மிக நீண்ட நாட்களாக அதுக்காக குரல் கொடுத்து தற்பொழுது அது கோர்ட்டு தீர்ப்பு வரும் வரை முடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அந்த பணி அங்கே நடக்கக்கூடாது. சபையும் சாலையும் மட்டும்தான் அங்கே இருக்கணும். அதை மறிப்பதற்கோ மறைப்பதற்கோ அங்கு வேற எதுவும் செய்யக்கூடாது, வேற இடத்துல செய்யணும் என்று கூறி எல்லோரையும் வரவேற்று மகிழ்ந்து அமைகிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வள்ளலார் பணியகம் மற்றும் திருக்குறள் வகுப்பு தொடக்க விழாவுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த திருக்குறள் வகுப்பு என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்னோடியான ஒரு நிகழ்வு. இது மாணவர்களுக்கு, இப்போ உள்ள சூழ்நிலையில் உள்ள மாணவர்களுக்கு மிகவும் தேவையானதாக இருக்கிறது. திருக்குறள் நம்ம தமிழோடு நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய செல்வம். அன்று வள்ளலார் அறநிலையத்திலே வள்ளலார் அந்த அறநிலையத்திலே அணையாமல் மக்களுக்கு பசியை போக்குவதற்காக அணையாமல் ஏற்றப்பட்ட அந்த அடுப்பு இன்று வரை எரிந்து கொண்டு மக்களுடைய உணவு பசியை தீர்த்து கொண்டு வருகிறது. அதுபோல இன்று இந்த இடத்திலே இப்பொழுது தொடங்கப்பட்ட இந்த திருக்குறள் வகுப்பானது என்றும் நிலை பெற்று மாணவர்களுக்கு அறிவு பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அமையும் என்று நம் எல்லோரும் நம்புகிறோம். அதுபோல என்றும் மக்கள் மாணவ மாணவிகள் சிறந்து விளங்க இந்த திருக்குறள் வகுப்பு நடைபெற இருக்கிறது. அதற்கு நாம் எல்லோரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். நாங்களும் எங்கள் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இந்த திருக்குறள் வகுப்பிலே சேர்ந்து பயின்று நல்ல ஒரு வழியிலே மாணவ மாணவிகள் நடக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். இப்பொழுதும் அந்த மாணவர்களுக்கு அநேக கருத்துக்கள், இந்த திருக்குறள் ஒரு மிகச்சிறந்த நூல், எல்லா மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதனுடைய அந்த திருக்குறளில் நன்மைகள், மாணவர்கள் எப்படி நடக்க வேண்டும், மக்கள் எப்படி நடக்க வேண்டும், எது செய்ய வேண்டும், எது செய்யக்கூடாது என்ற கருத்துக்கள்லாம் மிக அழகாக தெளிவாக இருக்குது. அது இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு கிடைக்கல. நம்ம படித்த காலத்துலலாம் திருக்குறள் ஒரு எவ்வளோ ரொம்ப முக்கியமாக இருந்தது. ஆனால் இப்போ அது கொஞ்சம் குறைவுபட்டு வருகிறது. அதை நீக்குவதற்காக இந்த முருகன்குடி கிராமத்தில் இந்த திருக்குறள் வகுப்பை தொடங்குவதற்கு நாம் எல்லோரும் முயற்சி எடுத்து வருகிறோம். இந்த முயற்சிக்கு நாம் எல்லாரும் பெருமைப்பட கொள்ள வேண்டும். நமக்கு பின்னால் வர்ற சந்ததிகள், பிள்ளைகள் இந்த திருக்குறளை கற்று அதன் வழியில் நடக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.